பாருங்கள். ஆதியாகமம் 16:7. கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு. கர்த்தருடைய தூதனானவர் என்று பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிற ஒவ்வொரு பகுதியிலேயும் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும் முன்னர் கர்த்தருடைய தூதனானவர் என்று அழைக்கப்படுகிறார் என்று நாம் விசுவாசிக்கலாம். தொலைந்து போனவர்களை தேடுவது அவருடைய குணநலன். வீட்டை விட்டு தூரமாய் ஓடிக்கொண்டிருக்கிற ஆகாரை குறித்தும் தேவன் அக்கறை உள்ளவராக அவளை தேடிச் செல்கிறார். அருமையான சகோதரியே, எனக்கு யார் இருக்கிறார்கள்? என்னை யார் கவனிப்பார்கள்? எனக்கு விளைவிக்கப்பட்ட துன்பத்தை நான் எப்படி தாங்க முடியும்? இந்த உலகத்தை விட்டே நான் ஓடிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் மேலும் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். அவரண்டை வாருங்கள். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு அவர் ஒரு சரியான ஆலோசனையையும் ஒரு சரியான வழிநடத்துதலையும் நிச்சயமாய் கொடுப்பார். ஆனால் அவரை விசுவாசிக்கும் விசுவாசத்தோடு அவர் அண்டை வர வேண்டும். கவனியுங்கள், வாசிக்கிறேன். ஆதியாகமம் 16:8-10 வசனங்கள். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப் போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். இந்த காட்சியை அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் எழுதும் பொழுது ஒரு உதாரணத்தைப் போல பயன்படுத்துகிறார். ஆகாரை குறித்தும் அவளுடைய மகனாகிய இஸ்மவேலை குறித்தும் சொல்லும் பொழுது சீனாய் மலையிலே கொடுக்கப்பட்ட கற்பனைகளுக்கு ஒப்பிட்டு சொல்கிறார். சட்டப்படியானது சட்டத்தின் அடிமைத்தனத்திற்கு உட்பட்டது என்பதாக சொல்கிறார். சாராயை குறித்து சொல்லும் பொழுது விடுதலை பெற்றவளாக கூறுகிறார். அவர் குறிப்பிடுகிற சத்தியம் என்னவென்றால், ஆபிராமுக்கு சொந்தமானவள் சாராய்தான், அவளே அவனுடைய மனைவி. ஆனால் இன்றைய ஜனங்களிலே அநேகர் வேறு ஒன்று தங்களுக்கு வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். கட்டளைகளுக்கு கீழே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, விசுவாசிகளாக நாம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபையானது கிறிஸ்துவுக்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கற்புள்ள கன்னிகையாக ஒரு நாளிலே கிறிஸ்துவின் மணவாட்டியாய் இருக்கும்படியாய் அவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இங்கே அவர் சொல்வதின் கருத்து என்ன? நீங்கள் கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழே செல்ல வேண்டிய அவசியமில்லை. எனக்கும் உங்களுக்கும் இந்த கற்பனைகள் கட்டளைகள் தேவையில்லை. அது ஆகாரை போல இருக்கிறது. இதைத்தான் பவுல் கலாத்தியருக்கு விளக்கி காட்டுகிறார். சரி, இப்படி ஆகார் வீட்டிற்கு திரும்ப போக வேண்டிய நிலை சாராய்க்கும் துக்கமானதுதான். ஏற்கனவே அந்த பிரச்சனையினாலேதான் ஆகார் வெளியே வந்தாள். ஆனால் அதைவிட அதிகமான துக்கத்தை பின்னால் ஆபிராம் அனுபவிக்கப் போகிறார். தேவனுடைய தூதனானவர் சொன்னது போல ஆகார் திரும்ப வருகிறாள். குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தையும் ஆபிராமின் குமாரனாகவே இருக்கிறான். வசனம் 11, 12 பாருங்கள்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். அருமையானவர்களே, மத்திய கிழக்கு பகுதியின் சரித்திரமாக இந்த வசனத்தை 4000 ஆண்டுகள் காலங்களிலே நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா? இன்றும் அங்கே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இஸ்மவேலின் வம்சத்தில் வந்தவர்கள் தேவனுடைய வார்த்தைப்படியே வாழுகிறார்கள். அவர்கள் ஆபிராமின் குமாரர் என்று தங்களை குறித்து சொல்வார்கள். அதே வேளையிலே அவர்கள் இஸ்மவேலின் சந்ததியாக இருக்கிறார்கள். இஸ்மவேல் மூலமாகவே ஆபிராமுக்கு அவர்கள் உறவினர்கள். இப்பொழுது 13, 14 வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய் ரோயி எனப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. கவனியுங்கள், ஆகார் மேலே கர்த்தர் எவ்வளவு கிருபையாய் இருந்தார் என்று சற்றே கவனித்து பாருங்கள். அவள் செய்த காரியம் அது அவளுடைய பாவம் அல்ல. எனவே மிக கிருபை பொருந்தினவராக தேவன் அவளோடு இடைப்படுகிறார். காணாமல் போகிறவர்களை தேடும் குணநலன் உள்ள கிறிஸ்துவே இங்கே கர்த்தருடைய தூதனாக ஆகாரை குறித்து அக்கறை கொள்ளுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் அப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பர்தான். துக்கத்தோடும் கவலையோடும் மரணத்தை நோக்கி ஓடிச் சென்ற அவளுக்கு அவரே ஆதாரமாகி ஆறுதல் சொல்லி வழிநடத்துகிறார். கவனித்தீர்களா? தன்னுடனே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிடுகிறாள். இதற்கு முன் இதை அறியாதவளாக முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு தேவனை அவள் சந்திக்கிறாள். தேவனை குறித்த மிக குறைவான எண்ணம் உள்ளவர்கள்தான் எகிப்திய ஜனங்கள். அவள் சொன்னது என்ன? என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லித்தான் நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்கிறாள். தேவன் தன்னை கண்டார் என்பதை குறித்து உணர்ச்சி பொங்க அவள் பேசுகிறாள். ஏற்கனவே தேவனை குறித்த உயர்ந்த எண்ணம் நமக்கு இருக்கிறபடினாலே இந்த சம்பவம் நம்மை அவ்வளவாக அசைக்கிறதில்லை. நாமும் கூட ஒருவேளை ஆகாரை போலத்தான் தேவனை குறித்து குறைந்த அறிவுள்ளவர்களாக இருக்கலாம். இவ்வளவு மகத்துவமான தேவனை குறித்து குறைந்த அறிவுள்ள மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்வது கஷ்டமானதுதான். காலம் காலமாக யுகம் யுகமாக நித்தியம் வரை நாம் ஈடுபட்டிருக்கும் ஒரு கருத்து தேவனை அறிந்து கொள்வது. அதற்காக ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள முயற்சிப்பது சிறந்தது. தேவனை அறிந்து கொள்ள வேண்டியபடி ஒரு மனிதன் அறிந்து கொள்ளும் பொழுது நித்தியம் வரை அவனுடைய நிலையை உயர்த்துகிறதா இருக்கிறது. இப்பொழுது ஆதியாகமம் 16.